என் அன்பு பிள்ளையே இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன் அதை நீ பொறுமையாக தெளிவாக நிதானமாக கேட்டுவிட வேண்டும் ஏனென்றால் அது அத்தனை முக்கியமான செய்தியாகும் என் தங்கமே உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஒருவர் தினமும் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் அவர் யார் என்றும் அவர் எதற்காக அப்படி செய்கிறார் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய் என் தங்கமே உனக்கு தெரியாமலே ஒருவர் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து தினம் தினம் அதை பார்த்துக்கொண்டு ஏதோ ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமல்லவா அதனால்தான் உன் அப்பன் உனக்கு அதனை உடனே தெரிவிக்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே இதில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கிறது உனக்கு எதிரான செயல்கள் அங்கு ஏதும் நடக்கிறதா என்பதை முதலில் நான் உனக்கு சொல்லி விடுகின்றேன் அங்கு நடப்பது உன் மீது கொண்ட அன்பினால் நடந்து கொண்டிருக்கிறது என் தங்க பிள்ளையே உன்னுடைய புகைப்படத்தை உன்னுடைய உயிரான அன்பினை கொண்ட ஒருவர் அங்கே வைத்து கொண்டிருக்கிறார் அவர் யார் என்பதை நீ நன்றாகவே புரிந்திருப்பாய் என் செல்லமே யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்துவிட்டு இப்பொழுது உன்னை நீ எப்பொழுது தேடி வருவாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாரோ எப்போதும் உன்னுடைய நினைவாக நின்று கொண்டிருக்கிறாரோ அவர்தான் அதை வைத்திருக்கிறார் அதை வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர் உன்னை தேடி தேடி தினமும் அந்த புகைப்படத்தோடு பேசிக்கொண்டிருக்கிறார் அவர் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் அவர் உன்னை மனதார நினைத்துக்கொண்டு அந்த புகைப்படத்தை நீயாகவே நினைத்துக்கொண்டு அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார் நீ எப்போது வரப்போகின்றாய் நீ எப்பொழுது வந்து அவர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகின்றாய் அவர்களுடைய மனவேதனைகளை எல்லாம் எப்பொழுது நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய் உனக்காக அவர்கள் அங்கேயே உன்னை நினைத்து கொண்டு காத்து நீ அங்கே அவர்களை பற்றி ஒரு சிறு துளியாவது நினைக்கின்றாயா என்றெல்லாம் அவர்கள் உன்னோடு பேசுவது போல தினமும் ஏக்கத்தோடு கொண்டிருக்கிறார்கள் தினம் தினம் அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கின்றதோ அவற்றை எல்லாம் உன்னோடு சேர்ந்து அதை அனுபவித்தது போல உன்னிடத்திலே அதை எல்லாவற்றையும் சொல்லி அங்கு தனிமையில் பேசிக்கொண்டிருக்கிறார் என் செல்லமே அவர்கள் அந்த தனிமையில் இருப்பதாக உணர்ந்த வேளையில்தான் அவருக்கு ஒரு விஷயம் தோன்றியது உன்னுடைய புகைப்படம் நாம் இதோடு வேசி கொண்டாலே அவர்களோடு பேசுவதாக அர்த்தம் என்று நினைத்துதான் இப்பொழுது உன்னுடைய புகைப்படத்தை கையில் வைத்து கொண்டு தன் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் சொல்லி பகிர்ந்து கொண்டும் உன்னிடத்திலே மன்னிப்பினை கேட்டுக்கொண்டும் உனக்கான வருகையை அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் என் செல்ல பிள்ளையே இதனை உன் அப்பன் இப்போது சொல்வதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது அது என்ன தெரியுமா அவர் மீது வைத்திருக்கின்ற உண்மையான அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என் குழந்தையே அவர் எப்பொழுதுமே உன்னை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய சிந்தனைகள் வேறு எங்கும் செல்லவில்லை அவருடைய செயல்களில் கூட அவர்கள் கவனம் செலுத்தாமல் எப்பொழுதுமே உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டு நீ எப்போது வரப்போகிறாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே வாழ்க்கையில் எப்பொழுதும் உங்களுக்குள் ஏற்படுகின்ற மனஸ்தாபங்களாக இருந்தாலும் சரி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்லை பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்து தனியாகவே பிரிந்து சென்றிருந்தாலும் சரி மிக விரைவாகவே அவர்களை சென்று காண வேண்டியது உன்னுடைய எதிர்காலத்திற்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் மிக நல்லது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இன்னும் இந்த விஷயத்தில் நீ தாமதப்படுத்தி கொண்டு யோசித்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை என் தங்கமே இப்பொழுது உனக்கு ஒரு அவசியம் ஏற்பட்டு இருக்கிறது என்று உன் அப்பன் நான் சொல்லுகின்றேன் என் தங்கமே தனிமையாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பதை நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏனென்றால் அவர்கள் எப்படி அந்த தனிமையின் வேதனையை அனுபவிக்கிறார்களோ அதே அளவுக்கு இல்லை என்றாலும் உனக்கும் அந்த வேதனை இருக்குமல்லவா தனிமை என்பது ஒரு கொடிய நோயாகும் ஏனென்றால் தனிமையில் இருப்பவர்கள் எல்லாம் நிறைய சிந்திப்பார்கள் நிறைய முடிவுகளை எடுப்பார்கள் என்று உன் அப்பன் நான் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லி விடுகின்றேன் தனிமையில் இருப்பதற்கு காரணம் உன்னை பிரிந்ததனால் மட்டுமே வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் அவருக்கு இல்லை உன்னோடு இப்பொழுது பேசக்கூட முடியாத காரணத்தினால்தான் எப்பொழுதும் உன்னை பற்றியே சிந்தித்து சிந்தித்து மனநோயை வரவழைத்துக் கொண்டிருக்கிறார் இந்த மனநோய் இன்னும் அதிகமாக வந்துவிட்டதென்றால் அதன் பிறகு அதன் நிலைமை என்னவென்று நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை என் தங்கமே அப்பன் உன்னிடத்தில் எத்தனையோ முறை சொல்லியிருக்கின்றேன் பல கவலைகள் கூட இங்கே நோய்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று என் குழந்தையே அவர்கள் மனதில் இருக்கின்ற அந்த வாட்டத்தை நீ உடனே போக்கி தர வேண்டும் நீ ஒருமுறை அவர்களை கண்டுவிட்டால் போதும் அவர்கள் மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள் எல்லாம் அவரை விட்டு சென்றுவிடும் அவர் உன்னிடத்திலே எதிர்பார்ப்பது பொன்னையோ பொருளையோ அல்ல உன்னுடைய உண்மையான அன்பினை மட்டும்தான் அவர்கள் அங்கே எதிர்பார்க்கிறார்கள் நீ அந்த அன்பினை மட்டும் அவருக்கு கொடுத்து விட்டால் போதும் அவர் இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்து விடுவார் என் தங்கமே நீயும் அவர்களை பற்றி நினைக்காத நாள் இல்லை என்பது இந்த அப்பனுக்கு தெரியும் எப்பொழுதுமே அவரை பற்றி உன் மனதில் ஆத்திரங்கள் இருந்தாலும் கோபம் இருந்தாலும் அதை எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ அப்படியாக நீங்கள் வெளிப்படுத்திவிட்டு ஒன்று சேர்ந்து விடுவதுதான் நல்லது என் பிள்ளையே சில நேரங்களில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றால்தான் இந்த வாழ்க்கை உங்களுக்கு அழகாக இருக்கும் என்பதை நீங்கள் மறந்து விட வேண்டாம் அவர்கள் இல்லாமலேயே தனிமையில் வாழ்க்கையை சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கையில்தான் நீ இத்தனை நாளும் இருந்து கொண்டிருக்கிறாய்கள் எத்தனை நாட்கள் நீ கழித்து சென்றாலும் எத்தனை மாதங்கள் கழித்து சென்றாலும் நம்மீது அவருக்கு இருக்கின்ற அன்பானது ஒருபோதும் குறையாது என்ற நம்பிக்கையை நீ கொண்டிருக்கின்றாய் உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை அவருக்கும் இருக்கிறது எனவேதான் உன் அப்பன் உங்கள் இருவரிடத்திலும் இதனை சொல்லி கொண்டிருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே நீ எப்பொழுது வருவாய் எப்பொழுது இந்த வாழ்க்கை பழையபடி நல்ல நிலைமைக்கு திரும்பும் என்று எதிர்நோக்கி அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள் என் அன்பு பிள்ளையே அவர்களுடைய வேதனையை போக்க வேண்டியது உன்னுடைய கடமை என்னவா உன் அப்பனாகிய நான் எத்தனையோ ஆறுதல் அவர்களுக்குச் சொன்னாலும் நீ பக்கத்தில் இருந்து சொல்வது போல ஒருபோதும் வந்துவிடாது இந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு பல கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது நீ விட்டு பிரிந்து சென்றது ஒரு கஷ்டம் என்றாலும் அதை தாண்டியும் பல கஷ்டங்கள் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது அத்தனை கஷ்டங்களையெல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கூட இல்லாமல் அங்கே தனியாக தவித்து நின்று கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே உன் அப்பன் உன்னிடம் தெரிவிக்க வந்ததை உடனடியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அது மட்டுமல்ல உன்னுடைய அன்பினை நீ புதுப்பித்து கொள்ள வேண்டும் ஒரு விஷயத்தை நீ நன்றாக கவனித்து பார் இந்த உலகத்தில் எந்த வீட்டில் சண்டைகள் இல்லாமல் இருக்கிறது சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறது பிரிந்து செல்லாமல் இருக்கிறார்கள் எல்லோருடைய வீட்டிலும் எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது அதனால் இதுவெல்லாம் இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒன்று என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இதையெல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டால் அதற்கு பிறகு உன் வாழ்க்கையானது உனக்கு இனிமையான நாளாக மாற்றி அமைய போகிறது என் தங்கமே இனி ஒவ்வொரு நாளையும் நீங்கள் நல்லபடியாக வாழ வேண்டுமல்லவா அதை விட்டுவிட்டு விரிவின் காரணமாக நீங்கள் இருவரும் ஒவ்வொரு நாள் இரவையும் ரணவேதனையில் அங்கே அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள் இரவில் படுக்கையில் தலையணையை கண்ணீரால் அங்கே நனைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே இனி நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும் நிச்சயமாக உங்களுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் அப்படியே தெரிவித்து விட வேண்டும் உனக்கு ஏதேனும் நிபந்தனைகள் இருக்கிறதா அதையும் கூறி தெளிவுபடுத்திவிட வேண்டும் இப்படித்தான் இருக்க வேண்டும் இப்படி உன் வாழ்க்கையில் இருந்தால்தான் நல்லது என்பதை எல்லாம் முன்பே தெரிவித்துவிட்டு அதன் பிறகு தங்களோடு நீங்கள் பழையபடி பேசிவிட வேண்டும் உண்மையான அன்பு கொண்ட உறவுகள் ஒருபோதும் பிரிந்திருப்பது நல்லது கிடையாது உண்மையான அன்பு கிடைக்காமல் ஒருவருக்கொருவர் இங்கே போலியான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை உனக்கு தெரியுமல்லவா நீ உண்மையான அன்பினை வைத்திருந்தும் அதை வெளிக்காட்ட முடியாமல் தவித்து நிற்பது உன் அப்பனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என் குழந்தைகள் எல்லோரும் நல்ல குழந்தைகள்தான் உண்மையாகவே இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை தகுதியையும் பெற்ற குழந்தைகள்தான் அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்குள் ஏற்படுகின்ற சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் சிறு சிறு மனஸ்தாபங்களுக்கும் அல்லது ஒரு வேலைக்கு செல்வது தொடர்பாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ குடும்ப உறவுகளுக்குள் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் பேசி தீர்த்து விட வேண்டும் அது மட்டுமல்ல நீங்கள் எப்பொழுதுமே ஒருவருக்கொருவர் நல்ல தொடர்பில் இருக்க வேண்டும் ஒருவருக்கொருவர் ஒரு நாள் தொடர்பு துண்டிக்கப்பட்டாலே உங்களுக்குள் அதை தாங்கிக்கொள்ள கொள்ள முடியாத சூழ்நிலை வந்து விடுகிறது யாராவது ஒருவர் அந்த பிரிவினை சாதாரணமாக எடுத்துக்கொண்டாலும் இன்னொருவர் அதை புரிய வைத்து அவர்களுக்கு வாழ்க்கையின் அர்த்தத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என் அன்பு பிள்ளையே நீ ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு தெளிவாக ஒரு பதிலை என்னிடத்திலே சொல்லிவிடு இந்த பிரிவின் காரணமாக நீ எத்தனை நாட்கள் தூங்காமல் இருந்தாய் எத்தனை நாட்கள் சாப்பிடாமல் இருந்தாய் எத்தனை நாட்கள் உன் மனதில் வேதனையோடு அழுது கொண்டிருந்தாய் இதையெல்லாம் இல்லை என்று உன்னால் மறுக்க முடியுமா மறுக்க முடியாதல்லவா என் அன்பு குழந்தையே இந்த பிரிவென்பது இருவருக்கும் உடல் அளவிலும் மனதளவிலும் மிக அதிகமான பாதிப்பினை கொடுத்திருக்கிறது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாதவர்களால் தான் நிச்சயமாக உண்மையான அன்பினையும் வெளிப்படுத்த முடியாது யாரிடத்தில் உண்மையான அன்பு முழுவதுமாக இருக்கிறதோ அவர்கள் எல்லாவற்றையும் எளிமையாக கடந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே என் அன்பு பிள்ளையே உனக்கும் அது போன்ற ஒரு சூழ்நிலை தான் இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது உன்னுடைய உயிரான உறவு என்பது உன் வாழ்க்கையில் நிச்சயம் அவசியம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நீ உன்னுடைய உண்மையான அன்பினை ஒருபோதும் பிரிந்துவிடக்கூடாது என்ற மனநிலையில் நீ நிச்சயமாக செல்ல வேண்டும் இந்த அப்பன் வாக்கில் என் குழந்தைக்கு அங்கிருக்கின்ற நிலைமை எவ்வளவு விபரீதமானது என்பதை புரிந்திருப்பாய் என்று நான் நினைக்கின்றேன் என் குழந்தையே உன்னுடைய சூழ்நிலையும் அவர்களிடத்திலே நான் சொல்லி இருக்கிறேன் அவர்களுடைய சூழ்நிலையும் நான் உன்னிடத்திலே சொல்லிவிட்டேன் இருவருக்குள்ளும் எப்பொழுதுமே அன்பினை யார் முதலில் வெளிப்படுத்துவது என்ற சந்தேகம் வேண்டாம் யாரிடத்திலே அன்பு அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் முதலில் அந்த அன்பினை வெளிப்படுத்துங்கள் பிறகு எல்லாம் சரியாகி விடும் என்பதை நீங்கள் கண் கூடவே பார்க்கப் போகிறீர்கள் அது மட்டுமல்ல இனி உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரிசெய்து உங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும் மற்றவர்கள் முன்னிலையில் நீங்கள் பெயர் சொல்லும்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் ஒருபோதும் மற்றவர்கள் உங்களை குறை சொல்லாதவாறு இந்த வாழ்க்கையை நீங்கள் நடத்தி காட்டுவீர்கள் ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உங்களுக்கு பொன்னான காலமாக மாறிவிடும் அது மட்டுமல்ல என் குழந்தையே நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உன்னுடைய குழந்தைகளுக்கும் நல்ல வாழ்க்கையும் நிம்மதியும் எப்போதும் இருக்கும் அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்